ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம். Runa vimochana Shirdi Saibaba தியானக்குடியிலிருந்து நான் உங்கள் சாய் மகாராஜா. நம்ம Runa vimochana Shirdi Sai டிவியை பார்க்குறவங்க அனைவருக்கும் பாபாவின் திருவருள் என்றென்றுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். எதற்காக இந்த காணொலி அப்படின்னாக்க, நம்மளுடைய ஷீரடி சாய்பாபா வந்து பார்த்திங்கனாக்க நிறையா அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும். அதாவது இவர் வேண்டுனாலே போதும், அவங்க பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பாபா நேரடியாக போய் தீர்த்து வச்சிடுறாரு. எதனால் இந்த ஏதோ சொல்கிறேன் அப்படின்னாக்க, எனக்கு நிறையா டிவோட்டிஸ் ஃபோன் பண்ணுவாங்க. அதில் முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னாக்கா உடல் ரீதியான வியாதி இருக்கக்கூடியவங்க தான். இங்கேருந்து அவங்களுக்காண்டி சங்கல்பம் பண்ணி கூட்டு பிரார்த்தனை வச்சு அந்த ஊதியை அனுப்பி விடுவோம். அது என்னதான் அற்புதம் அங்கே நிகழும்னு தெரியாது. டாக்டர்னால் கைவிடப்பட்டவங்க அத்தனை பேருமே சரி. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தைக்கு வந்து பெராலிக் அட்டாக், சின்ன அதாவது 12 வயசு பிள்ளைக்கு, அதாவது ஒரு பெண் குழந்தைக்கு வந்து பெராலிக் அட்டாக் வந்துருச்சு. அதை வந்து டாக்டர் வந்து எவ்வளோ போராடி பார்த்தும் முடியலை. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது ஏன் இப்படி வந்தது, இந்த ஸ்ட்ரோக் ஏன் வந்தது, இது எப்படி சரி பண்ணணும், நாங்களும் முடிஞ்ச அளவு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கனாக்க மாற்று மதத்தினர் சேர்ந்தவங்க தான். உடனே அங்கே இருந்த நம்ம டிவோட்டி ஒருத்தவங்க, இந்த மாதிரி பெருங்குளத்தூரில் இந்த பாபா கிட்ட இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன், கண்டிப்பாக பாபா வந்து உங்கள் பிள்ளைய ஏஞ்சி நடக்க வச்சிருவாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் வேண்டிட்டு இங்கேருந்து ஊதியை அனுப்பிவிட்டோம். அந்த ஊதியை கொடுத்த 2 நாள் செயலிழந்த கைகால் அத்தனையுமே வந்து சரியாயிருச்சு. அதுக்கு அட்டாக் வந்த அறிகுறியே இல்லாமல் அந்த குழந்தை வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி எவ்வளவோ அற்புதங்கள் இன்றைக்கி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு 10 வயசு பையன், அவனுக்கும் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜு, காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி ஐசியூவில் கொண்டு போய் வச்சுட்டு இருக்கும்போது, இந்த சும்மா இருக்கும்போது நம்ம ஃபோனை நோண்டிகிட்டே இருப்போம். அப்போதைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நிறைய வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய பாபா வீடியோ வந்தது. அவங்க பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பாபா கிட்ட வேண்டியிருக்காங்க, பாபா இந்த மாதிரி வந்து எனக்கு எந்த ரூபத்துலையாவது என் குழந்தைய நீ குணப்படுத்திருக்கேன். அந்த நேரத்தில் நம்மளுடைய டிவோட்டி தான் அங்கேயும் போயிருக்காங்க. போய் நான் அந்த அண்ணனுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க, கண்டிப்பாக பிள்ளை எழுந்திரிச்சுப்பான் அப்படின்னு. நான் ஊதியம் அனுப்பலை, எதுவும் பண்ணலை. இங்கே உட்காந்து அந்த பிள்ளைக்காண்டி நான் பிரார்த்தனை தான் பண்ணேன். அப்பா ஏதாவது ரூபத்தில் போய் ஏதாவது வழியில் அந்த குழந்தைய நீங்கள் காப்பாற்றிருங்க. அந்த அவங்களுக்கு ஒரே பிள்ளை, அந்த பிள்ளை இருந்து இல்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு வேறு வாழ்க்கையே கிடையாது. அப்புறம் அவங்க தாய் தந்தையர் வந்து அதுக்கப்புறம் யாருமே அந்த குடும்பமே இருக்காது. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த குழந்தை வந்து எழுந்துச்சு நல்லபடியாக நடமாடி வரணும் அப்படின்னு.
வியாழக்கிழமை அன்னைக்கு சங்கல்பம் பண்ணி பூஜை பண்ணுறோம். கண்ணீர் விட்டு பாபாவுடைய திருப்பாதத்தில் அழுகிறோம். அடுத்த வியாழக்கிழமை அந்த பிள்ளை வந்து குணமாகி ஓடி ஆடி அந்த வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம்னா சத்குரு சாய்நாதன். அதுவும் ருணமோச்சன ஷீரடி சாய்பாபா அடிச்சுக்கவே முடியாது. எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோ பார்த்து வேண்டுனாலே நம்மளுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நம்மளுடைய தெய்வம். அனைவருமே இவருடைய பேரருள் பெறணும் அப்படின்னு தான் இந்த காணொலி. அதே சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இன்னொரு அற்புதங்கள், தேராதூனா அல்ல அந்த சைட் வடநாட்டு சைட்லேருந்து ஒரு டிவோட்டி விபூதி வேணும்னு சொல்லி எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அனுப்பிவிட்டோம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு எங்ககிட்ட சொல்லலை. நடுவில் தான் சொன்னாங்க, அவங்க அப்பா ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருந்திருக்காங்க. இந்த ஊதியை தூக்கி வாயில் போட்டுட்டு நெத்தியில் பூசி விட்டுருக்காங்க. பூசின ஒரு செகண்டில் அவர் கண்ணே முழிக்க முடியாமல் இருந்த ஒரு மனிதர் கண் விழித்து பார்த்துருக்கார். கைகாலெலாம் செயல் அந்த மாதிரி இருந்திருக்கு. எல்லாம் படிப்படியாக படிப்படியாக குணமாகி இன்றைக்கி வீட்டுக்கே வந்துட்டாங்களாம். அவங்க இறந்துருவாங்க, இருக்க மாட்டாங்கன்னு தான் அவங்க நினச்சாங்க. ஆனால் நம்ம பாபா வந்து அங்கே போய் அந்த அவரை குணப்படுத்தி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி எத்தனையோ பேர், எவ்வளோ பேர் குணமாயிருக்காங்க. அனைவருமே பாபாவுடைய பேரருள் திருவருள் பெறணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியை நான் போட்டேன். அவருடைய அற்புதங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னும் வரும் வீடியோவில் வந்து அவருடைய அற்புதங்கள் நான் போட்டேன். நன்றி. ஜெய் சாய்ராம். ஷிரடி சாய்பாபா, Runa vimochana ஷிரடி சாய்பாபாவுடைய திருவருள் எல்லாருக்குமே கிடைக்கணும். அவரை பார்த்து வேணும்னாலே போதும், நம்மளுடைய பிரச்சனைகள் அத்தனையுமே நம்பிக்கை தான். நம்பிக்கையும் பொறுமையும் தான் அவருடைய தாரக மந்திரமே. நன்றி.